<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. தாம் வீழ்வார் மென்தோள் துயிலின் இனிதுகொல் தாமரை கண்ணான் உலகு. அப்படின்னு என்ன அர்த்தங்க? அதாவது தாம் விரும்புகின்ற பெண்களின் மென்மையான தோளில் உறங்கும் உறக்கத்தை விட சொர்க்கம் இனிமையானதா? நீங்களே சொல்லுங்க பாப்போம். அதாவது மனசுக்கு பிடித்த ஒரு பெண், சரிங்களா, ஒரு காதலியினுடைய தோளில் சாய்ந்து அப்படியே சொர்க்கம் அப்படியே உறங்கிட்டு இருக்கோம், சரிங்களா. இப்போ இங்கே காதலி அப்படின்றது மனைவின்னு கூட வச்சுக்கலாம், சரிங்களா. மனைவியின் தோளில் வந்து அப்படியே சாஞ்சு அப்படியே அமைதியாக தூங்கிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் யாராவது வந்து தட்டி எழுப்பி, டேய் பாப்பா நேராக போய் சொர்க்கத்துக்கு ஒன்று கூட்டிகிட்டு போகிறேன், அங்கே போய் நிம்மதியாக தூங்கு, அங்கே போய் நிம்மதியாக உறங்குன்னு யாராவது கூப்பிட்டா யாராவது விரும்புவாங்களா? கண்டிப்பாக விரும்ப மாட்டாங்க. அப்போ மென்மையான அந்த மகளிர், புரியுதவா, அந்த மென் தோளுக்கு சொந்தக்காரி, மென்மையான தோளுக்கு சொந்தக்காரி அந்த காதலி, சரிங்களா, அவளுடைய தோள் தான் வந்து சொர்க்கம், சரிங்களா. அப்போ அதை தான் வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்கிறார் பாருங்க. தாம் வீழ்வார் அப்படின்னா தாம் விரும்புகின்ற மகளிர், விரும்புகின்ற பெண், அதாவது வீழ்வார். மென் தோள் அப்படின்னா அவளுடைய மென்மையான தோள், துயில் அப்படின்னா உறக்கம், இனிது அப்படின்னு அதான் இனிமையானது. அதை விட தாமரை கண்ணான் உலகு, ஒரு இந்திரனுடைய சொர்க்கமே உனக்கு கிடைச்சா கூட மகிழ்ச்சி தருமா? தருமா? நீங்க சொல்லுங்க. <laughs> கண்டிப்பா இல்லை, அப்படித்தானே? நன்றி, வணக்கம்.